இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா இது சரள மண் உள்ள மண், கூழாங்கல் வந்து இங்கே ஜாஸ்தி இருக்கும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா மா தான் நாங்கள் ரொம்ப பயிர் வச்சுருந்தோம். அந்த மாலை வந்து பார்த்திங்கன்னா 25 வகையான வெரைட்டி வச்சுருந்தோம். இந்த வரதா புயலும் போது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லா செடிங்களும் டேமேஜ் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்து அதுக்கப்புறம் வந்து நாங்கள் பலதரப்பட்ட பழப்பயிர்கள் வைக்கலான்ட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொய்யா, பெருச்சம்பழம், பலாவில் வந்து பார்த்திங்கன்னா பாலூர் 1ன்னு வெரைட்டி வச்சுருக்கிறோம். அதேமாதிரி சிந்து வெரைட்டின்ட்டு பார்த்திங்கன்னா பலாலே ரெட் கலர் சிந்து அது வச்சுருக்கிறோம். முள்சித்தா நாங்கள் வச்சுருக்கிறோம். முள்சித்தா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 செடி வச்சுருக்கிறோம். அப்புறம் சுகர் பேஷண்ட்டு ஜாஸ்தியான தொட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாவல் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு 1000 செடி வச்சுருக்கிறோம். அப்புறம் எலுமிச்சம்பழம் வந்து பார்த்திங்கன்னா புளியங்குடி அந்தோணி சாமி சாரனுடைய வந்து நாட்டு வெரைட்டியினுடைய விதையத்துன்னு வந்து அவருடைய செடியத்துன்னு வந்து இப்போ ஒரு 500 செடி வச்சுருக்கிறோம். அது இல்லாத பலதரப்புப்பட்ட மரப்பயிர்களை வந்து நாங்கள் வந்து எல்லா வகையான மரம் வச்சுருக்கிறோம் நாங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா இப்போ கொய்யா வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொய்யா வைக்கணுன்றதுக்கோசரம் நாங்கள் வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு 50-60 ஃபார்ம் போய் சுற்றி பார்த்தோம் நாங்கள். அந்த சுற்றி பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அர்க்கா கிரெயின்னு ஒரு வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெங்களூரில் வந்து ரிசர்ச்சில் வந்து கண்டுபிடிச்ச இதுதான். இது நம்ம பாரம்பரிய வெரைட்டி. இதனுடைய கொட்டையை போட்டால் கூட நம்மளுக்கு வந்து செடி முளைக்குது. இது இந்த வெரைட்டியை வந்து நாங்கள் செலெக்ஷன் பண்ணோம். செலெக்ஷன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எவ்வளோ டிஸ்டன்ஸ் வைக்கிறது, என்ன மாதிரி வைக்கணுன்ட்டு என்ன பண்ணோம், அதுக்கு வந்து ஒரு 10-15 ஃபார்ம் போய் பார்த்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அடர் நடுவில் வந்து கொய்யா வந்து நல்லா வருது நாங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அடர் நடுவு போடலான்ட்டு இது பண்ணி 3க்கு 7, 3 அடி அகலம் 7 அடி நீட்டில் வந்து நாங்கள் வந்து செடி இது பண்ணோம். இது பக்கத்தில் பக்கத்தில் 3 அடின்னும் போது குழி எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜேசியில் வந்து நீட்டாகவே அப்படியே ஃபுல்லாக லென்த்தாகவே எடுத்துட்டோம் நாங்கள். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து மண்ணை தள்ளி இதில் வந்து எரு போட்டு செடி வச்சோம். இது செடி கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா 150லேருந்து 200 கிராம் நம்ம வேப்ப புண்ணாக்கு வச்சுருக்குது. அதுக்கப்புறம் மண்ணை தண்ணி செடியை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எரு வந்து ஒரு பாண்டு எரு போட்டு செடி நாங்கள் வச்சோம். நாங்கள் வைக்கும்போது இந்த செடி வந்து அர்க்கா கிரைன் பேர். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு அடி செடி தான் கொடுத்தாங்க எங்களுக்கு. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ட்ரிபிள் லைன் போடணுன்ட்டு அந்த ட்ரிபிள் லைனில் வந்து இன்னரில் வந்து 1.5 அடிக்கு 1.5 அடி ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி போட்டு அது ட்ரிபிள் லைன் போட்டு அதில் வந்து நம்ம வந்து எதனா ஜீவாமிர்தம் கொடுக்கணும்னா அதிலே வர மாதிரி நாங்கள் இது பண்ணி வச்சுருக்கிறோம் நாங்கள். ஏன்னா மருந்து வந்து நம்ம இவ்வளோ செடிக்கு போடணும் கொள்ளணும்னா கஷ்டம். நாங்கள் வந்து ஆர்கானிக் ஃபார்ம்னும் போது வேறு எந்த கெமிக்கலுமே வந்து நாங்கள் யூஸ் பண்ண முடியாது நாங்கள். அதுக்கோசரம் வந்து எல்லாமே வந்து இயற்கையில் பண்ணுற தொட்டு நாங்கள் ஜீவாமிர்தம் ஒண்டி தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும். அதுக்கோசரம் என்ன பண்ணால் நாங்கள் வந்து சொந்தமாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு 48 மாடு வச்சுருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த மரம் பூ பூக்காத இருக்குதோ காய் காய்க்காத இருக்குதோ அந்த மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுதனுடைய சாணியை எடுத்து நாங்கள் கரைச்சி அடிச்சோமா அது வந்து வந்து பூ வந்து ஒரு 15 நாளில் 20 நாளில் வந்து பூ வந்துடுது. அது ஏன் வருதுன்னா எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க ஆட்டு சாணம், மாட்டு சாணம், குதிரை சாணம்னுவாங்க. ஆனால் கழுத சாணத்தை வந்து பார்த்தீங்கன்னா கழுத புட்டம் தானுவாங்க. ஏன்னா அது எந்த மரத்துக்கு நம்ம அடிக்கிறோமோ அந்த மரம் வந்து நல்லா புட்டு புட்டையாக காய்க்கின்றதொட்டு அதை சொன்ன ஒரு ஓலைச்சுவடில் படித்தோம் அதை. அதுக்கப்புறம் என்ன பண்ணால் நாங்கள் கழுதையும் இப்போ ஒரு 15 கழுதை நாங்கள் வச்சுருக்கிறோம் நாங்கள். இப்போ இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வேறு எந்த இதுவுமே இது வரைக்கும் பூச்சி மருந்து தாக்கம் எதுவுமே கிடையாது. இதிலே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தாய்லாந்து பிங்க்கு வச்சோம், அர்க்கா கிரைன் வச்சோம். தாய்லாந்து பிங்க்கு 100 செடி வச்சோம். அந்த தாய்லாந்து பிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பூச்சி தாக்கம் வந்து ஜாஸ்தி வருது. ஏன்னா அது காய் வரும்போது என்ன ஆகுதுன்னா காயில் வந்து ஃப்ரூட் ஃப்ளை வந்து அதை தாக்கி அந்த காய் வந்து நம்மளுக்கு டேமேஜ் ஆகுது. அது அதை வந்து நம்ம எதுவும் பண்ண முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல. அதுக்கும் வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பாட்டிலில் வந்து தண்ணி ஊற்றிட்டு ஆஃப் தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து மேலே வந்து ஒரு 3-4 ஹோல்ஸ் போட்டுடுறோம். ஹோல்ஸ் போட்டுட்டு அதில் வந்து நெத்திலி கருவாடு இருக்குது பாருங்கள், அதை வந்து 2 பீஸ் போட்டுடுறோம். போட்டுட்டு அதை வந்து அதை இதில் போய்ட்டு பாட்டில் வந்து மாட்டி வச்சிட்டோமா அதில் இருக்கிற பூச்சிங்கெலாம் வந்து என்ன ஆகிடுச்சுன்னா என்ன கவர்ச்சி பொறி மாதிரி வந்து அந்த பூச்சி வந்து அதில் உழுந்து செத்து போயிடுது. அது அதே மாதிரி சோலாரில் வந்து பார்த்திங்கன்னா சோலார்லேயே வந்து நாங்கள் வந்து என்ன கவர்ச்சி பொறி பிடிக்கிறது வச்சுருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்து வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பூச்சிங்க வந்து ஒரு 50-100 பூச்சிங்க வந்துருந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூச்சிங்களே வந்து எங்களதில் வந்து இல்லாத தொட்டு பூச்சிங்களே வந்து விழ மாட்டேங்குது இப்போது. அதே மாதிரி சுத்தமாக இருக்குது. எங்கள் இதில் வந்து ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ப்ராப்ளமே இல்லாத இருக்குது. இப்போ இந்த செடியை வச்சு வந்து பார்த்திங்கன்னா 6வது மாதத்தில் வந்து நம்மளுக்கு காய் வரத்துக்கு ஆரம்பிக்குது. 6வது மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-30 பூ வருது. அந்த பூவெல்லாம் கிள்ளி போட்டுடணும். 1-2 காய் வேண்டி விட்டிங்கன்னா போதும். ஏன்னா அது வந்து அந்த ஸ்டெம்மு வந்து நம்மளுக்கு தாங்குற சக்தி இருக்கணும் அந்த செடிக்கு. அந்த ஸ்ட்ரென்த்து செடி இல்லைன்னா களை என்ன ஆகுதுன்னா அப்படியே கிழிஞ்சு போயிடுது, ஒழிஞ்சு போயிடுது, அது வேஸ்ட் ஆகுதுன்ட்டு என்ன பண்ணால் அந்த பூவெல்லாம் வந்து நம்ம ஆளை வச்சு கிள்ளி போட்டுக்கினே இருக்கணும். நம்ம ஒரு 2-3 காய் வண்டி கீழ் சைடு இருக்கிறத வண்டி நம்ம விட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா அது தாங்கிறதுச்சுன்னா அது பார்த்துக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்குள்ளே ஒரு வருஷத்தில் வந்து ரெண்டாவது ஈல்டிங் வருது. ரெண்டாவது ஈல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோ 4 கிலோ தான் வருது. அதுக்கு மேலே அது வரல. ஏன்னா செடி தாங்குற அளவுக்கு வருது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா வச்சு 1.25 வருஷம் ஆகுது. இப்போ ஒரு செடியில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 8-10 கிலோ வரைக்கும் காய் வரதுக்கு ஆரம்பிச்சது ஒரு ஈல்டிங்க்கு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 ஈல்டிங் தான் வரும்னுவாங்க. ஆனால் இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணிக்கிறோம்னா இதை வந்து ப்ரோனிங் முறையில் எப்படி கட் பண்ணி எப்படி காய் ஜாஸ்தி வர வைக்கிறதுன்னு நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டா 6வது இலை, 6வது இலைன்னா ஒரு சைடு 2 இலை வருது. 3 ஸ்டெப்பு வந்து தான் 4வது ஸ்டெப்புக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்து வருது. அதை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ரோனிங் கட் பண்ணி கட் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களது காய் அறகிற மாதிரி சைஸ் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு கோலி சைஸுக்கு மேலே ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பூ வந்து பிஞ்சு வர சைஸ் வச்சுருக்கிறோம். அப்போ 3 வகையான சைஸ் வந்து நாங்கள் காயை வந்து இதில் வர வைக்கிறோம். இப்போ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெண்டாவது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 20லேருந்து 25 கிலோ காய் வர அளவுக்கு நாங்கள் வந்து செடியை வந்து நல்லா டெவலப் பண்ணின்னு வரோம். இதுக்கு வந்து நாங்கள் இதுக்கு காய் ஜாஸ்தி வரத்துக்கு கொள்றதுக்கு நாங்கள் எதுவுமே கொடுக்குறதில்ல. நாங்கள் வந்து தொழு உரம் வந்து ஒரு செடிக்கு வந்து 10 கிலோ தொழு உரம் கொடுக்குறோம் வருஷத்துக்கு. வேறு எந்த டிஏபியோ காம்ப்ளெக்ஸோ பொட்டாசியோ வேறு எந்த கெமிக்கலும் வந்து எங்கள் ஃபார்முக்குள்ளே வரக்கூடாது. ஆர்கானிக் சட்டி எடுத்துருக்கிற தொட்டு நாங்கள் வந்து வெளியேருந்து எதனா வாங்கினோன்னா நாங்கள் அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி தான் நாங்கள் வைக்கணும், நாங்கள் வாங்கின்னு வரணும். அதுக்கோசரம் என்ன பண்ணினா நாங்கள் வந்து எங்ககிட்டே இருக்கிற மாட்டினுடைய ஆட்டு சாணம், தொழு உரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நீட்டாக என்ன பண்ணோன்னா எங்களுக்கு வந்து டேப்பராக இருக்கிற தொட்டு மேல் கையில் வந்து காடி எடுத்துருவோம். நீட்டாக ஒரு 3/4 அடிக்கு காடி டிராக்டர்லேயே எடுத்துகிட்டு அந்த 3/4 அடிக்கு வந்து எரு ஃபுல் பண்ணிடுறோம். ஃபுல் பண்ணிட்டு ட்ரிப் லைனில் அதில் தண்ணி விட்டோமா அதனுடைய சத்தும் அது வருது.
ரெண்டாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜீவாமிர்தம் வந்து 15 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து விட்டுனே இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜீவாமிர்தம் வந்து 15 நாளைக்கு ஒரு வாட்டி கொடுக்குறோம் நாங்கள். இந்த 15 நாளைக்கு ஒரு வாட்டின்னும் போது பார்த்திங்கன்னா எங்களுது வந்து இதுவே பார்த்திங்கன்னா 12,000 செடி கொய்யா இருக்குது. இந்த கொய்யாவுக்கு வந்து நாங்கள் வந்து டெய்லி வந்து பார்த்திங்கன்னா 50 கிலோ சாணம் வந்து நம்ம கரைக்கணும். அந்த 50 கிலோ சாணத்தை வந்து டெய்லி நம்ம ஆளுங்களை கையை விட்டு கரைக்க சொன்னாங்களா, அவங்க வந்து சளி பிடிச்சிதுன்றாங்க, மறுநாள் வேலைக்கு வரமாட்டேன்றாங்க. அதுக்கோசரம் என்ன பண்ணால் நாங்கள் வந்து அதை சாணி கரைக்கிறதுக்கு ஒரு மிஷின் வந்து ரெடி பண்ணிக்கிறோம். அது வந்து நம்ம ஜீவாமிர்தம் ஃபில்டர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாம்பேலேருந்து ஒரு ஃபில்டர் எடுத்துன்னு வந்துருக்கிறோம். அந்த ஃபில்டரில் வந்துடும். அந்த ஃபில்டர் வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 1000 லிட்டரு ஜீவாமிர்தத்தை நம்மளுக்கு வந்து ஃபில்டர் பண்ணி கொடுக்குது. அந்த ஃபில்டர் பண்ணுற தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டைரெக்டாக நம்ம ட்ரிபிள் லைனில் விட்டால் கூட அடப்பு எதுவுமே கிடையாது. நம்ம அது வந்து 1000 லிட்டரு கொடுக்குற தொட்டு நம்மளுக்கு வந்து இவ்வளோ செடிக்கும் பத்தலைன்ட்டு இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்கோம்னா இன்னொரு ஜீவாமிர்தம் டேங்க்கும் போட்டுருக்கோம், ரெண்டாக போட்டுருக்குறோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா காலையில் 8 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம அந்த ஜீவாமிர்தத்தை வந்து கலக்கி விடணும். அப்போ தான் வந்து அதனுடைய நுண்ணுயிர்கள்லாம் டெவலப்மெண்ட்டு நல்லாயிருக்கும். அது அதே மாதிரி சாயங்காலம் 5 மணிக்கே நம்ம கலக்கணும். நம்ம ஆளுங்கிட்ட சொன்னோமா என்ன பண்ணோம்னா ஆள் எப்போ வருமோ அப்போ தான் போய் கலக்குறாங்க. அது அதால் என்ன பண்ணுறதுன்னா நம்மளுக்கு வந்து நுண்ணுயிருங்க டெவலப்மெண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ அதுக்கு என்ன பண்ணிடுறேன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமர் செட் பண்ணி ஒரு ப்ளோயர் செட் பண்ணி காலையில் 8 மணி ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அதுவே கரைக்கிற மாதிரியும், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாயங்காலம் 5 மணிக்கு போய் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த 5 மணிக்கு 6 நிமிஷம் கலக்கிற மாதிரியும் இப்போ டைமிங் செட் பண்ணிட்டோம். இப்போ அதால் என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு வந்து வேலை வந்து எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அதை கம்மி பண்ணின்னு வரோம். ஏன்னா இப்போ வந்து லேபர் கிடைக்காத தொட்டு நம்ம லேபர் வந்து எவ்வளோ கம்மி பண்ணுறோமோ அது மாதிரி கம்மி பண்ணி போடுற தொட்டு எங்களுக்கு வந்து நல்லா இருக்குது. போன ட்ரிப்பு வந்து வெயிலுடைய தாக்கம் ஜாஸ்தி இருந்த தொட்டு எங்கள் செடிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்டர் தண்ணி, 1.5லேருந்து 2 லிட்டர் தண்ணி கொடுக்கணும். ஆனால் எங்கள் கிட்ட பார்த்திங்கன்னா போன ட்ரிப்பு இந்த வெயிலில் கோடை வெயிலில் வந்து ரொம்ப தண்ணி கம்மியான தொட்டு 15 நாளைக்கு நாங்கள் 1 லிட்டர் தண்ணி தான் கொடுத்தோம் ஒரு செடிக்கு. இதை வந்து உயிரோட காப்பாற்றுனதே வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய ஜீவாமிர்தம் ஒண்டி தான் இருந்து காப்பாற்றுச்சு இதை. ஏன்னா இல்லாட்டி ஜீவாமிர்தம் நாங்கள் விடாத இருந்தோமா எங்கள் செடி எல்லாமே வந்து காஞ்சிவிடும். அதே மாதிரி ஜீவாமிர்தம் தண்ணி விடும்போது வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலம் வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் அதில் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். அதில் இது எங்கே செடி போய் பாக்குதோ அதுக்கு எல்லாத்துக்கும் போய் இது பாயிற மாதிரி இருக்குது. இதில் வந்து வேறு எந்த கெமிக்கலும் இது வரைக்கும் நாங்கள் அடிச்சதும் கிடையாது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதில் பூச்சி வந்து இது வரைக்கும் தாக்கம் வந்து வந்ததே கிடையாது. ஏன்னா அர்க்கா கிரைனில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி வந்து வர்றதே கிடையாது எங்ககிட்ட. ஆனால் தாய்லாந்து பிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில செடிங்களை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவு பூச்சி வந்து வருது. அதுக்கோசரம் என்ன பண்ணோம்னா அந்த செடியெல்லாம் நாங்கள் கட் பண்ணி எடுத்து வெளியே போட்டுறோம் நாங்கள். ஏன்னா வேறு செடிக்கு பரவாத இருக்கிறதுக்கோசரம் அதை வந்து நாங்கள் கட் பண்ணிடுறோம் நாங்கள். இப்போ ஜீவாமிர்தம் உர தொட்டு பார்த்தீங்கன்னா மண் வந்து பார்த்திங்கன்னா நம்மளா லூஸ் தன்மையாக இருக்குது, தண்ணி கம்மியாக இருந்தாலும் நல்லா இருக்குது, வளர்ச்சி நல்லா இருக்குது, காயினுடைய டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது. ரெண்டாவது நாங்கள் எல்லாம் சொல்லுவாங்க அர்க்கா கிரைனுன்னு தான் அதனுடைய கீப்பிங் குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்குதுன்றாங்க. ஆனால் நாங்கள் இதில் வந்து ஆர்கானிக் முறையில் பண்ணுற தொட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஒரு 5 நாள் 6 நாள் வரைக்கும் நம்மளுது வந்து நல்லா சைனிங்காக நல்லா தாங்குது. அது அழுகுற தன்மை கம்மியாக இருக்குது.
ரெண்டாவது இந்த பழனுடைய சைஸை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சைஸ் வந்து நல்லா பெருசாக வருது. இது வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்க சாப்பிட்டீங்கன்னா கூட உள்ளே வந்து கொட்டை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ரெண்டாவது சாப்பிட்டு வந்து நம்ம கட்சியாக கூட சரிங்க, அப்படியே சும்மா சாதா அல்வா மாதிரி இது கட்சிது. இது தாய்லாந்து பிங்க் எடுத்து நீங்கள் கட்சி பார்த்தீங்கன்னா அது நம்ம தேங்காய் கடிக்கிற மாதிரி நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு ஒரு சவுண்டு வருது. இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட நம்ம சாப்பிட்றது என்னன்னு தெரியாத மாதிரி ஒரு சவுண்டு வருது. ஆனால் இந்த அல்கா கிரைனில் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அது சாஃப்டாக இருக்கிற தொட்டு பார்த்தீங்கன்னா வயசானவங்களும் சாப்பிட்லாம். ரெண்டாவது அந்த கொட்டையை வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் போட்டிங்களா திரும்ப வந்து அந்த சீடில் முளைச்சி செடி வருது. ஏன்னா இது வந்து நம்ம பாரம்பரிய வெரைட்டினை தொட்டு அதை வந்து இது பண்ணுது. இதில் வந்து வேறு எந்த ஜெனட்டிக் மாறு இதுவும் கிடையாது. இது வந்து காய் ஜாஸ்தி வந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ப்ரோனிங் பண்ணுற டைப் தான் வந்து ஜாஸ்தி மாறுது. ஏன்னா இது வரைக்கும் வந்து யாரும் இது விவசாயிங்க வந்து யாரும் இது வரைக்கும் அதை சொன்னதில்லை. இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் சொல்கிறோம், இது வந்து கட் பண்ண 6வது இலை 3வது லிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்து ரெண்டு ரெண்டு காய் வந்துன்னு வருது. ஏறக்குறைய நாங்கள் வந்து 30-35 கிலோ வரைக்கும் ஒரு செடியில் எடுக்கிறதுக்கு வந்து நாங்கள் ட்ரை பண்ணின்னு. அந்த அளவுக்கு காய்க்கிற அளவுக்கு நாங்கள் இது பண்ணுவோம். அதுக்கு வந்து கூட வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கியூமிக் ஆசிட் கொடுக்கலான்றாங்க. இப்போ கியூமிக் ஆசிட்னா இப்போ வந்து நம்ம இது வரைக்கும் கொடுத்ததில்லை, அதுவும் கொடுக்கலான்னு இருக்கிறாங்க. ஏன்னா ஊட்டச்சத்து, ஏன்னா இப்போ 30 கிலோ காய் காய்க்குதுன்னா அதுக்கு தேவையான 20 கிலோ சத்து நம்ம கொடுத்தா தான் 30 கிலோ காய் நம்மளுக்கு காய்க்கிறதுக்கு வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் 10 கிலோ எருவு தான் போடுறோம், மீதி ஜீவாமிர்தம் தான் கொடுக்குறோம். இப்போ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மீன் அமிலமாக இனிமேல் கண்டினியூ கொடுக்க போகிறோம். அதேமாதிரி சூடோமோனஸ்லாம் நாங்கள் கொடுக்குறதில்ல. ஃபஸ்ட்டு தான் செடி வைக்கும்போது தான் நாங்கள் கொடுத்துருந்தோம். அது சூடோமோனஸுக்கு ட்ரைகோட்ரமேவிடி பெவரி பேசனா இதெல்லாம் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து நாங்கள் அது எதுவும் கொடுக்குறதில்ல. இப்போ அந்த காய் வந்து நல்லா வந்ததுன்னா இப்போ கியூமிக் ஆசிட்லாம் கொடுக்குற தொட்டு ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி வந்து அது காய்ங்க வந்து சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக வரும். வேறு எந்த பூச்சி தாக்கமும் கிடையாது. இது வரைக்கும் எங்கள் பூமியில் வந்து பார்த்திங்கன்னா 99லேருந்து நாங்கள் பயிர் வச்சுன்னுறோம். இது வரைக்கும் எங்கள் கேட்டுக்கு வெளியே வந்து எந்த பொருளும் உள்ளே வரக்கூடாதுன்ட்டு, கரண்ட்டு கூட வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் சோலார் வச்சு இவ்வளோ நாள் ஓட்டியிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1000 அடி 1100 அடி போயிடுச்சு போன ட்ரிப்பில். அதுக்கோசரம் நாங்கள் கரண்ட்டு வந்து இப்போ எடுத்து நாங்கள் கரண்ட்லேயும் கொஞ்சம் இப்போ யூஸ் பண்ணுறோம் இப்போ. ஆனால் வெளியே ஃபெர்டிலைசரோ இதுவோ இது வரைக்கும் இந்த செடி எங்கள் பூமியில் வந்து நாங்கள் பட்டதே கிடையாது. இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கவாத்து பண்ணுறதெல்லாம் வந்து அதை வந்து என்ன பண்ணுறோன்னா இங்கே மூடாக்கு மாதிரி நாங்கள் அப்படியே அந்த செடிங்களாண்டியே போட்டுடுறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன செடியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா களை வந்து ஜாஸ்தி வந்துருந்து. அப்போ களை வரும்போது என்ன பண்ணுறோன்னா நாங்கள் வந்து ஆளை வச்சு எடுக்கணும்னா இன்றைக்கி ஒரு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 ரூபா 5 ரூபா வரைக்கும் செலவாகுது. இப்போ அதுக்கோசரம் என்ன பண்ணால் பக்கத்துலேயே வந்து அந்த கட் பண்ணுற இலையெல்லாம் மூடாக்கு மாதிரி போட்டு விட்டுறோம். நாங்கள் மூடாக்கு மாதிரி போட்டு ட்ரிபிள் லைனில் வந்து நாங்கள் தண்ணி வந்து கம்மியாக இருக்கிற தொட்டு ட்ரிபிள் லைனில் விட்ற தொட்டு அந்த தண்ணி என்ன ஆகுதுன்னா எங்களுக்கு வந்து ஒரு 2-3 நாள் ஈரம் வந்து தாங்குற மாதிரி இருக்குது. ரெண்டாவது களை கண்ட்ரோல் பண்ணுறது, ஈரப்பதம். இப்போ ஒரு நாள் சப்போஸ் நம்மளுக்கு கரண்ட் இல்லை கொள்ளனா கூட ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு 1.5லேருந்து 2 லிட்டர் தண்ணி தேவைப்படுது ஒரு செடிக்கு. நம்மளுக்கு இப்போ மூடாக்கு போகிற தொட்டு என்ன ஆகுதுன்னா ஒரு நாள் 2 நாள் நம்ம வில்லுனா கூட அந்த ஈரம் வந்து அதை காற்று நிறுத்த தொட்டு நம்மளுக்கு வந்து செடி வந்து காயாத இருக்குது, பழங்கள்லாம் வந்து சுருங்காத இருக்குது. ஏன்னா தண்ணி ஈரப்பதம் ஜாஸ்தி இருக்கிற தொட்டு சுருங்காதான் இருக்குது. ரெண்டாவது வருஷத்துக்கு ஒரு 2-3 வாட்டி என்ன பண்ணுவோம்னா நம்ம களை வந்து உள்ளே வருதுன்னா நாங்கள் வந்து 7 அடி பேசிங்கில் வந்து என்ன பண்ணோம்னா டிராக்டர் வச்சு நாங்கள் ஓட்டுறோம். நாங்கள் அதால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு களை வந்து கண்ட்ரோல் ஆகுது. இப்போ இன்னும் ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இதனுடைய நிழல் பட்டு நம்ம மூடாக்கு போகிற தொட்டு அதனுடைய களையை வந்து எங்களுக்கு வந்து சுத்தமாக இதுவாகிடும். இனிமேல் வந்து எங்களுக்கு வந்து களை எடுக்கிற வேலை இருக்காது. ஏர் ஓட்டுற தொட்டு என்ன ஆகுதுன்னா மழை பெய்யும் போது மழை காலத்தில் வந்து ஓட்டும் போது என்ன ஆகுதுன்னா அதனுடைய தண்ணி வந்து டேப்பரில் இல்லாத தொட்டு அது இதுவாக தொட்டு மண்ணில் வந்து தண்ணி ஊறுது நல்லா. அது ஊறும் போது நம்மளுக்கு வந்து செடி வந்து வளர்ச்சி நல்லா இருக்குது. இப்போ ஒரு மழை பெஞ்சுன்னா நாங்கள் 10-15 நாளைக்கு வந்து நாங்கள் தண்ணி விடுறதே கிடையாது. ஏன்னா அதனுடைய ஈரமே வந்து நம்மளுக்கு வந்து நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் ஆடி மாதம் வரைக்கும் எடுத்தோம். அந்த ஆடி மாதத்துலேருந்து இது வரைக்கும் நாங்கள் வந்து தண்ணி எதுவுமே விடவில்லை. நாங்கள் இப்போ வந்து மார்க்கெட்டிங் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கிராமம் சைடு இங்கே வந்து வந்து எல்லோரும் வந்து என்ன பண்ணுறாங்க, கூடையில் வந்து எடுத்து போய் இங்கே மார்க்கெட்டு எல்லாம் எடுத்து போய் விற்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 1 டன் 1.5 டன் வரைக்கும் இங்கே சேல்ஸ் ஆகிடுது. இங்கே இவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட வந்து ஃபார்ம்லேயே அவங்களே வந்து காலையில் வந்து காயை அறுத்துன்னு அவங்க சைஸுக்கு தேவையான காயை அறுத்துன்னு அதை எடுத்துமே அவங்க மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு எப்படி சந்தர்ப்பமோ அது மாதிரி எடுத்துக்கிறாங்க. எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபாய்க்கு எடுத்து போகிறாங்க. அவங்க எடுத்து போய் என்ன பண்ணுறாங்கன்னா 80 ரூபாய் வரைக்கும் அவங்க சேல்ஸ் பண்ணிக்கிறாங்க அவங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட வந்து இப்போது இவங்க மார்க்கெட் எடுக்காத வேறு எங்கன்னா இப்போ எங்களை மாதிரி பக்கத்தில் யாருனா ஒரு 10 ஏக்கரா 5 ஏக்கரா போட்டாங்களா இவங்க வந்து எங்களோட ரேட்டு கம்மி கொடுத்தாங்களா அங்கே போயிடுவாங்க. அதுக்கோசரம் நாங்கள் என்ன பண்ணிக்கிறோன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா டோஸ் வண்டி எடுத்து எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் வந்து ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் எங்களுது. அந்த சர்டிஃபிகேட் தொட்டு என்ன பண்ணிடுறோன்னா அந்த நம்மாழ்வார் ஃபோட்டோ, பேரிச்சம்பழம், நாகப்பழம், கொய்யாப்பழம் இதெல்லாம் போட்டு நல்லா இதெல்லாம் ஒட்டி அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி ஏசி பாடி கட்டி அதில் எஸ்எஸ் ரேக்லாம் போட்டு நாங்கள் வச்சுருக்கிறோம். எங்களுடைய அட்டை பாக்ஸில் வந்து போட்டு அதை பழம் வந்ததுன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐடி பார்க்கான்லாம் போனாங்கன்னா எங்களுது வந்து 2 கிலோ வந்து 150 ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க எங்ககிட்ட. அது வந்து மார்க்கெட்டிங் வந்து இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் பண்ணிக்கிறோம். ஏன்னா எல்லாம் கேட்குற இடத்துல இப்போ எங்களால் கொடுக்க முடியல. இது வந்து நல்லா காய் வந்துன்னா எல்லா இடத்துலையும் எடுத்து போய் கொடுத்தோமா நம்மளுக்கு வந்து மார்க்கெட் வந்து ப்ராப்ளம் இல்லாத இருக்கும் நம்மளுக்கு. இப்போ தற்சமயம் இப்போ காய் கம்மியாக இருக்கிற தொட்டு இங்கே கூடக்காரங்களே வந்து எடுத்து போய் நம்மளுக்கு வந்து சேல்ஸ் பண்ணிடுறாங்க எங்களுக்கு. இப்போ மார்க்கெட்டிங் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து இருக்குது. இப்போ தற்சமயம் இப்போ காய் காய்க்கிறதுக்கு இதை விட வந்து இப்போ செடிங்க பெருசாகி காய் வந்து ஜாஸ்தி ஆச்சுன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா ஜாம் பண்ணலாம். ஏன்னா உள்ளே வந்து நீங்கள் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே ரோஜா பூ மாதிரி ரோஸ் கலர் வருது. இது மீதி இப்போ ஒயிட்டாக இருந்ததுன்னா கூட நம்மளுக்கு வந்து பழம் வந்து அந்தளவு இதுவாகாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாம் பண்ணிங்கன்னா நம்ம வேறு எதுவும் கலர் சேர்க்காதே வந்து இது வந்து ரோஸ் கலர் வந்து நல்லா இருக்குது. அதை வந்து இப்போ நம்ம சாம்பிள் எடுத்து பார்த்துருக்குறோம். இது வந்து காய் இன்னும் நல்லா வந்ததுன்னா இன்னும் 2-3 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதை ஜாம் செய்கிற இதுவும் எங்களுக்கு இருக்குது. எங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரோனிங் எப்படி பண்ணுறது, காய் வந்து 6வது இலையில் எப்படி காய் வர்றது வந்து ரெண்டாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக 3 ஸ்டெப்பு வந்து காய் இருக்கிறத வந்து இப்போ போய் நம்ம பார்க்கலாம். இப்போது காய் வந்து நாங்கள் கட் பண்ண விட்டதுக்கப்புறம் இது பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 15 நாளில் இது அறக்கிற மாதிரி வந்துடுது. இது வந்து ப்ரோனிங் பண்ணது வருது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் ஆகுது ப்ரோனிங் பண்ணி. இந்த ப்ரோனிங் பண்ண 6வது வேலை 2 4 6 6வது வேலை வந்து பார்த்திங்கன்னா 2 காய் வருது. ஒன்று ஒன்றுத்தில் பார்த்திங்கன்னா 3 காய் வரும். இது 3 காய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்னும் ஒரு 15 நாள் 20 நாள் அறக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு அடுத்த ஸ்டெப் பாருங்கள். இங்கேருந்து ஒரு அடி தள்ளி இதோ கட் பண்ணிடுறோம், ப்ரோனிங் பண்ணிடுறோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அது பாருங்கள் 2 4 6 6வது இலையில் காய். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு இதுக்கு சைஸ் பார்த்திங்கன்னா இது வந்து அடுத்து ஒரு 15-20 நாளில் இதில் காயாக இருக்கலாம். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா இதை வந்துடுது பாருங்கள். இப்போ இது பாருங்கள், இது வந்து இப்போ கட் பண்ணி விட்டுருக்குறோம். இதோ வந்து காய் வந்துருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு வருது. இதுவும் பாருங்கள், ஆறாவது இலை காய் 2 4 6. இப்போ நம்ம எதில் எப்போ கட் பண்ணுறோமோ அதில் ஆறாவது இலை காய். இந்த காய் வர்றதுக்குள்ளே அது பாருங்கள், இப்போ ப்ரோனிங் பண்ணி இதோ கட் பண்ணிடுறோம் பாருங்கள். இப்போ இது கட் பண்ணது பார்த்தீங்கன்னா 2 4 6 ஆறாவதுல வந்து பார்த்தீங்கன்னா அது பாருங்கள் மொக்கு வந்துருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி பார்த்தாலும் இன்னும் 65 நாள் ஆகும். இது வந்து நம்மளுக்கு காய் வரத்துக்கு இன்னும் ஒரு 60 65 நாளில் இந்த காய் வந்துடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் காய் இருக்கிற மாதிரி நாங்கள் வந்து இதை டெவலப் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ இதை இப்போ வந்து ஃபஸ்ட்டு 3 மாதத்துக்கு முன்ன கட் பண்ணுது, அதுக்கப்புறம் வந்து 1.5 மாதம் 45 நாள் கட் பண்ணுது, இப்போ 45 நாள் கட் பண்ணுது. இப்போ அப்படியே நாங்கள் 45 நாள் 45 நாளில் கட் பண்ணுற தொட்டு காய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அறகிற ஸ்டேஜ் ஒன்று இருக்குது, ரெண்டாவது அதுக்கு அடுத்தது ஒரு 45 நாளில் இது வர மாதிரி இருக்குது, அடுத்தது மூணாவது ஸ்டெப்பு இதோ காய் வந்துருக்குது பாருங்கள். 3 ஸ்டெப்பு வந்து காய் வரா மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுருக்கிறோம். இப்போ தான் 15 நாளுக்கு முன்ன வந்து அறகிற மாதிரி இருந்த காயெல்லாம் இப்போ தான் அறுத்தது நாங்கள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-2 கிலோ ஒரு ஒரு டைமுக்கு வந்துனா கூட நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 35 கிலோ வந்து காய் அறகிற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு செடிக்கு வரும். 30 கிலோ என்பது பார்த்தீங்கன்னா 2100 செடி, ஏறக்குறைய 60 டன் வரைக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இன்னும் 2 வருஷத்தில் நாங்கள் 60 டன்னு சாலிடாக நாங்கள் வர வச்சிருவோம் காய். இது இப்போ நம்ம ப்ரூனிங் பண்ணுறது வந்து பார்த்தோம். நம்ம ப்ரூனிங் பண்ணால் ஆறாவது வேலை காய் வந்துருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடி ஃபுல்லாகவே கொஞ்சம் கட் பண்ணாத வச்சுருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், இவ்வளோ இலை வந்துருக்குது. இந்த இலையில எதனா ஒரு பூ காய் இருக்குதா பாருங்கள். இப்போ இதை நம்ம கட் பண்ணி விட்டால் தான் நம்மளுக்கு காய் வரும். அதுக்கோசம் இதை ப்ரூனிங் பண்ணுறதுக்கு எப்படின்னு இப்போ இந்த பாருங்கள், இதில் ஏற்கனவே ப்ரூனிங் பண்ணதில் காய் வந்துருக்குது பாருங்கள். ஆறாவது வேலை காய் பாருங்கள். இப்போ இதை நம்ம கட் பண்ண விடாத தொட்டு பார்த்தீங்கன்னா காய் வந்து வரவில்லை நம்மளுக்கு. இப்போ ஏற்கனவே கட் பண்ணதில் ஆறாவது வேலை காய் இருக்குது பாருங்கள். இந்த இங்கேருந்து பார்த்தாலும் ஆறாவது வேலை, ஆறாவது வேலை காய். இப்போ நம்ம இதை கட் பண்ணுறோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 45 நாளில் பூ வந்து காய் வந்துடும். இதில் பாருங்கள், இவ்வளோ நீட்டு வந்துடுது. இதில் எதுவுமே காய் இல்லை பாருங்கள், காய் இல்லை, பூ இல்லை. இப்போ இதை கட் பண்ணோமா, இதை கட் பண்ண ஆறாவது வேலைக்கு காய் வந்தது. இப்போ இந்த கட் பண்ணுறது என்ன பண்ணால் இதை அப்படியே செடி கீழே வந்து மூடாக்க போட்டுறோம். இது மூடாக்க போட்ட தொட்டு ஈரப்பதம் காக்குது நம்மளுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்கத்தை வந்து இது பண்ணுறதுக்கு வந்து அந்த பழ ஈ வந்து நம்ம பூச்சை வந்து தாக்கல் வந்து அதுக்கு வந்து என்ன பண்ணால் இன கவர்ச்சி பொறிக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா 4 சைடு வந்து 4 ஹோல்ஸ் போட்டு இருக்கிறோம். சும்மா ஒரு இது தொடப்பூச்சி சைஸ் ஹோல்ஸ் போட்டு இருக்கிறோம். இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி வந்து ஹோல்ஸ்லேருந்து ஒரு அங்கலம் தள்ளி வந்து கம்மியாக ஊற்றுறோம். ஊற்றிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூடி வழியாக வந்து நம்ம நெத்திலி கருவாடு இருக்குது பாருங்கள், அதை வந்து பார்த்தீங்கன்னா 2 துண்டு போட்டோமா இது குறைஞ்சது. இந்த தண்ணி காய காய இந்த வாசனைக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா எல்லா பூச்சிங்களும் வந்து உள்ளே வந்துட்டு இருக்குது பாருங்க. நம்ம வந்து அதுக்கு மருந்து அடிக்க தேவையில்ல, எல்லா பூச்சும் வந்து உள்ளே வந்துட்டு தொட்டு இது வந்து உள்ளே வந்துச்சுனாவே அது செத்து போயிடுது. அது இதால் வந்து நம்மளுக்கு பூச்சி கண்ட்ரோல் வந்து இருக்குது. இப்போ பூச்சி இல்லைன்னா இதில் வந்து எதுவும் விழ மாட்டேங்குது. பூச்சி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா பூச்சும் வந்து இதில் விழுந்துது. இப்போ எங்களது அடர் நடுவுன்னு தட்டு ஒரு 50லேருந்து 100 செடிக்கு ஒரு பாட்டில் வச்சா போதும். இது நம்ம வந்து டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி வைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 50 செடிக்கு ஒன்று வச்சாங்கன்னா இது வந்து இனக்கவர்ச்சி பொறி நல்லா வேலை செய்யுது. இது இப்போ இது இல்லாத வந்து என்ன பண்ணிடுறோன்னா இது வந்து சோலாரில் வந்து இயங்கக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 6 மணி ஆச்சுன்னா லைட் எரியத்துக்கு ஆரம்பிச்சுது. இருட்டில் லைட் எரியுது. ஒரு 11 மணி வரைக்கும் லைட் எரியுது. இது இது எரியும் போது என்ன ஆகுதுன்னா அதனுடைய லைட்டினுடைய வெளிச்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கவர்ச்சி போகிற மாதிரி எங்கே இருக்கிற அந்த அந்து பூச்சி இதெல்லாம் வந்து என்ன பண்ணுதுங்களா இந்த தண்ணியில் வந்து விழுந்துது. இந்த தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வேப்பெண்ணெய் கொஞ்சம் கலந்து வச்சுருக்கிறோம். இந்த பூச்சி விழுந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி வந்து இதிலே செத்துடுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பூச்சி எதுவும் இல்லாத தொட்டு நம்ம இதில் ஃபீல்டில் வந்து பூச்சி இல்லைன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 2 வச்சிங்களாம் போதும் இது. ஏன்னா என்ன கவர்ச்சி பொறி. ரெண்டாவது இது தூக்கும் போய் வைக்கிற தொட்டு நம்மளுக்கு எதனா டவுட்டாக அந்த பூச்சி எங்கே ஜாஸ்தி இருக்குதுன்னு தெரிஞ்சுதுன்னா அது நடமாட்டத்தை பார்த்து நம்ம இதை எடுத்து போய் அந்த இடத்துல வந்து அப்படியே எடுத்து போய் வச்சுக்கலாம் நம்ம. இப்போ அடர் நடவுல நம்மளுக்கு என்ன பயன் என்னங்களா, லேபர் வந்து கம்மியாகுது. ரெண்டாவது காயாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த காய் வந்து நல்லா முத்தி இருக்குது பழுத்து இருக்குதுன்னு பார்த்து அறுக்கலாம். ரெண்டாவது பூச்சி தாக்காதனா இருந்தால் அந்த காய்களை வந்து கிள்ளி எடுத்து போய் நம்ம ஃபார்மை விட்டு வெளியே போகிறதுக்கு அதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது. இது வந்து காய் வந்து மேலேருந்து அறக்கும்போது பார்த்தீங்கன்னா பெரிய மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அறக்கும்போது கீழே விழும்போது அதில் டேமேஜை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம் நம்ம. ரெண்டாவது இதில் எங்கே பூச்சி தாக்கம் எதனா வருதுன்னா நம்ம வந்து உடனே பார்த்து நம்ம மருந்து அடிக்கிறதா இருந்தாலும் அடிக்கிறதுக்கு கொல்றதுக்கு எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. இதை வந்து இந்த அல்கா கிரைண்டில் வந்து பார்த்திங்கன்னா கலர் நல்லா இருக்கிற தொட்டு இதை வந்து விரும்பி வாங்குறாங்க. இந்த இதனுடைய செடியை வந்து எல்லா விவசாயம் வச்சு இது வந்து பயனடையலாம். உங்களுக்கு வந்து எதனா உங்களுக்கு டவுட்டு வேறு எதனா உங்களுக்கு செடி எங்கே வாங்குறது கொள்றதுன்னா நான் வந்து என் தொலைபேசியில் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டீங்களா உங்களுக்கு வந்து நான் வந்து எந்த டைமும் உங்களுக்கு வந்து நான் வந்து செடி வர வச்சு உங்கள் ஃபீல்டுக்கே வந்து கூட நான் வந்து எப்படி பண்ணுறதுன்றதை வந்து நான் சொல்லித்தரேன். நான் இப்போ 50 கிலோ சாணி வந்து இதில் போட்டு கரைக்கிறோம். 50 கிலோ சாணி, 10 கிலோ வெல்லம், 10 கிலோ பவுட்ரு மாவு போட்டு கரைக்கிறோம். இதை வந்து டெய்லி கரைக்கணும்னா நம்ம ஆளுங்க கையை விட்டு கரைக்கும் போது சளி பூச்சி இது கொண்டு வந்து கரைக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தது. அதுக்கோசம் இதை மோட்டர் செட் பண்ணிட்டோம். இப்போ இது கரைச்சி என்ன பண்ணோம்னா இது வந்து இந்த டேங்க்கில் வந்துடும். இது இந்த வருது பாருங்க கரைச்சி. இப்போ இந்த டேங்க் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நாளைக்கு 1000 லிட்டரு தண்ணி ஃபில்டர் பண்ணி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு 1000 லிட்டரு டேங்க் வச்சுருக்கிறோம். இப்போ அந்த டேங்க்குக்கு வந்துடுது, ஃபில்டர் பண்ணி வந்துடுது. இப்போ அந்த ஃபில்டர் பண்ணிய தண்ணியை வந்து நாங்கள் ஒரு மோட்டர் வச்சு அப்படியே வந்து ட்ரிப் லைனுக்கு அமைச்சிடறோம். நாங்கள் ஒரு நாளைக்கு 50 லிட்டரு சாணி, இப்போ 50 கிலோ சாணி, 50 லிட்டரு கோமியம், 10 கிலோ வெல்லம், 10 கிலோ மாவு போட்டு இந்த டேங்க்கு ஊற்றிடுவோம். மறுநாள் வந்து என்ன பண்ணுங்களா இதே வந்து இந்த டேங்க்குக்கு ஊற்றுற மாதிரி பைப் போட்டு இதில் ஊற்றிடுவோம். இதுவும் என்ன பண்ணால் ஒரு நாளைக்கு 1000 லிட்டரும் போது ஒரு நாளைக்கு வந்து எங்களுக்கு 2000 லிட்டரு ஜீவாமிர்தம் வர தொட்டு எந்த செடிக்கு போய் தண்ணி பாயுதோ எங்களுக்கு வந்து டெய்லி பாயுது, எந்த இடத்துக்கு போனாலும் இது வந்து போகிறோம். இது வந்து 5 நாளைக்குன்னு ஒன்றும் இல்லை, 10 நாளைக்கு ஒரு வாட்டி போனால் கூட அதிலே இதுவாகுது. இதிலே வந்து என்ன பண்ணுறோன்னா மீன் அமிலம் கலந்துறோம் நாங்கள். மீன் அமிலம் கலந்துட்டா மீன் அமிலமும் இது கூட போய் எங்களுக்கு வந்து டெய்லி 1 லிட்டர் விட்ற தொட்டு அதில் போய் எங்களுக்கு வந்து கலந்தது செடி நல்லா இருக்குது. ரெண்டாவது நம்ம வேறு எதனா இப்போ சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா, அசோஸ்பிரில்லம், பாஸ்போபேக்டீரியா இதெல்லாம் கொடுக்கணும்னா கூட இதன் மூலியமாக கொடுத்துருமா எங்களுக்கு வந்து ட்ரிப்பில் போய் எங்களுக்கு வந்து தண்ணி பாயிர தொட்டு எங்களுக்கு ஈஸியாக இருக்குது வேலை. இப்போ இந்த ஜீவாமிர்தம் கலக்கிற தொட்டு எங்களுக்கு ட்ரிப்பில் வந்து எல்லா செடிங்களும் போயிடுது. ஏன்னா இப்போ எங்களுக்கு தண்ணி கம்மியாக இருக்கும்போது கூட இதுதான் வந்து எங்களை வந்து காப்பாற்றுச்சு. போன ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரே ஒரு மிஷின் தான் போட்டிருந்தோம். இது வந்து பாம்பேலேருந்து வர வச்சோம். இது அதனுடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 66,000 ரூபாய் ஆச்சு எங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது கலக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணிங்கன்னா காலையில் 5 நிமிஷம், சாயங்காலம் 5 நிமிஷம் கலக்கணுன்றாங்க.
அந்த கலக்கிறதுக்கு வந்து நாங்கள் டைமர் செட் பண்ணியிருக்கிறோம். அது ப்ளோவர் ஓடுற தொட்டு கலக்கிறத தொட்டு எங்களுக்கு அந்த வேலையும் மிச்சமாயிடுது. ஏன்னா எங்களுது இவ்வளோ பெரிய ஃபார்மை பார்த்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் தான் பார்த்துக்கிறாங்க ஒர்க்கரு. ஏன்னா ஒர்க்கரை வந்து நம்ம லேபரை கம்மி பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து இன்கம் வந்து ஜாஸ்தி வரும். இந்த கொய்யாக்கும் இதே மாதிரி ட்ரிப்பில் போகிறத தொட்டு எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது எங்களுக்கு.